சனிக்கு குரு பார்வை கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை இந்த அக்டோபர் மாதம் இது கொடுக்கும்ன்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க பரணி நட்சத்திரம் மேஷத்துடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும் அதிபதி அரன் பார்த்தீங்கன்னா சுக்கரன் தான் மேஷம் பரணியில பிறந்தவனுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செவ்வா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை வாங்கி ராசியை பார்க்கறது சிறப்புதான் அதாவது இந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லணும் மன ரீதியாவும் சரிங்க உடல் ரீதியாவும் சரிங்க ஒரு புத்துணர்ச்சி ஒரு புது தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கும் தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்கும் அப்படின்னே சோளம் தைரியம் சற்று அதிகமாக இருக்கும் துணிச்சலா இருப்பீங்க அப்படின்னே சோளம் எந்த ஒரு சூழ்நிலையும் ஒரு தயங்கி தயங்கி ஒரு தயக்கத்தோட இருந்த உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை ஒரு புதிய தைரியம் ஒரு புதிய அதாவது ஒரு ஒரு பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் ரெண்டாவது எந்த சூழ்நிலையிலும் பயப்படாம தளராம தெளிவா யோசிச்சு ஒரு முடிவெடுத்து அந்த சூழ்நிலையை சமாளிப்பீங்க அந்த சூழ்நிலையை உங்களுடையதாக மாற்றியும் கொள்வீங்க அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம குருவுக்கு உச்ச பலம் கிடைக்க போகுது குறிப்பா இந்த அக்டோபர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்து குரு பகவான் உச்சம் பெற்று பத்தாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்துல சனியையும் பார்க்கறது சிறப்பு தான் ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சவால்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா பட் என்னதான் சரிங்க எதையும் சமாளிக்கின்ற ஒரு திறமை அப்படின்றது உங்ககிட்ட கண்டிப்பாக உண்டு முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் இருக்கும் ஆறாம் இடத்துல சூரியன் மறைவு பெற்று சன்னுடைய பார்வையை வாங்கறதுனால பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட வழியில அதிர்ஷ்டம் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை நம்பாம உங்களுடைய உடல் உழைப்பை மட்டும் நம்புங்க உங்களை நம்புங்க அதுதான் விஷயம் சரிங்களா யாரையும் நீங்க நம்ப வேண்டாம் உங்க மேல நம்பிக்கை வச்சு அதிர்ஷ்டத்தை நம்பாம உடல் உழைப்போட கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்துக்காக போராடுங்க கண்டிப்பா அது எத்தகைய ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு கை கொடு ரெண்டாவது வேலை இல்லாத அல்லது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளையப்பருவத்துக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க கண்டிப்பா இன்டர்வியூ ஏதாச்சும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஏதாச்சும் ஒரு கம்பெனிலேயோ அல்லது யார் ஜாட்ல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும் உங்க சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்கின்ற போது இந்த காலகட்டங்கள் முழுமையான ஒரு ஒத்துழைப்பை உங்களுக்கு வந்து உறுதியாக கொடுக்குங்க சரிங்களா இரண்டாவது சூரியன் ஆறாம் இடத்துல மறைந்து சனி பார்வையை வாங்குறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் இடையான உறவு நிலை சற்று பாதிக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் ஆத்மீ முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில சில மனக்கஷ்டங்கள் பிள்ளைக்கு உங்களுக்கும் இடையான சில கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேஷம் பரணில பிறந்தவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ராசிநாதனும் பலமா இருந்தாலும் நட்சத்திரநாதனும் சொல்லப்படக்கூடிய சுக்கரன் இந்த மார்க்கையை இரண்டாவது பகுதியில் நீசம் பெறுவார் கன்னியா ராசியில் சரிங்களா சுக்கரன் பலம் எடுத்து சனி பார்வையை வாங்கும் போது அது கொஞ்சம் சிறப்பு கிடையாது அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கணும் நிதானத்தை அதிகமா வளர்த்துக்கணும் செவ்வாய் ராசியை பார்த்துட்டாவே வந்து பாத்தீங்கன்னா காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரி ஓடிட்டே இருப்பீங்க சரிங்களா அப்போ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் எந்த ஒரு சூழ்நிலையும் கொஞ்சம் பொறுமையா கையாளையும் கையாளும் போது கண்டிப்பாக அந்த சூழ்நிலை எப்படிப்பட்டதாயினும் உங்களுக்கு உங்களுடையதாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவது குரு எட்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறனால மறைமுகமான வழியில வருமானத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தூர இடங்களுக்கு பயணிக்க வைப்பார் தூர தேசங்கள்ல போய் வசிக்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார் குறிப்பா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம் அப்ராட் போறதுக்கு நீங்க ட்ரை பண்ணா கண்டிப்பா இந்த காலகட்டம் உறுதியா ஒத்துழைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம இந்த லாட்ரி ரேஸ் பந்தயம் இது போன்ற அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றிய இரண்டாவது பகுதி வெற்றியை கொடுக்கும் ஏன்னா இரண்டாவது பகுதியில சூரியன் ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு வந்துருவாருங்க குருனுடைய பார்வையும் சூரியனுக்கு கிடைக்கும் சரிங்களா அப்போ அரசு அரசு சார்ந்த வழியில ஆதாயங்கள் உண்டுங்க அதே மாதிரி அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாத்வியை இரண்டாவது பகுதியில கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் இரண்டாவது மாத்வியை இரண்டாவது பகுதியில சுக்கரன் நீசம் பெறுவாருங்க ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஆறாம் இடத்துல மறைந்து சனி பார்வை வாங்கி நீசம் பெறும்போது எதிர்பாரம் சம்பந்தப்பட்ட கிட்ட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் ரெண்டாவது காதல் சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் உடனே சொல்லலாம் சரிங்களா காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் போது குடும்பாதிபதி பலம் விளக்குறார் அப்ப வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அதாவது எவ்வளவுதான் நீங்க சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் செலவுன்றது உறுதியாக உண்டு ஏன்னா விரையாதிபதி விரையஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனாலும் இரண்டாம் இடத்துல சனி பகவான் மறைந்து இருக்கிறதுனாலும் லாபாதிபதியும் மறைகிறார் இங்க ரெண்டாம் அதிபதியும் ஆறுலாம் அறியா அப்போ இந்த மார்க்குடியா அதாவது குறிப்பா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடுகள் சார்ந்த விஷயங்கள் நிறைய மேஷம் பரநில பிறந்த வழக்கு ஏற்படும் அப்ப முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்குடியை முதல் பகுதியிலேயே கொஞ்சம் பணத்தை வந்து சேமிச்சு வச்சுக்கிட்டா அது பெரிய பகுதியில் உங்களுக்கு பயன்படும் இருபதாம் தேதிக்கு பிறகு எல்லாம் பாத்தீங்கன்னா கையில காசு நிற்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் காசே இருக்காது நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சரிங்களா சோ முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கொஞ்சம் குறைத்து செய்யுங்க ரெண்டாவது பணத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒன்று ஒண்ணு தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அல்லது லேண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அல்லது வீடு கட்டுறது வீடு வாங்குறது இது போன்ற விஷயங்கள் தாராளமாக நீங்க செய்யலாம் அதற்கடுத்து மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸ்டடீஸ் வைஸ் பாத்தீங்கன்னா இதனால் வரைக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாம இருந்தால் கூட இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றது படிக்கிறது மற்ற முயற்சிகள் எடுக்கிறது திறமைய நீங்க வளர்த்தது சோ இது போன்ற விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு ஆர்வத்தை வந்து வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அதாவது கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்களையும் சில ஆர்வத்தை வளர்த்துப்பீங்க கலைகளை வளர்த்துப்பீங்க திறமையை வளர்த்துப்பீங்க அதே மாதிரி கல்வியிலயும் ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க எடுத்த காரியத்துல ஜெயிச்சும் காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணுங்க கணவன் மனைவிக்குள்ள அந்த ஒரு புரிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வளர்த்துக்கணும் இரண்டாவது செலவு பண்ணுங்க வீண் செலவுகள் பெரும்பாலும் தவிர்த்துடுங்க ஏன்னா இரண்டாவது வருமானம் சார்ந்த கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க சனி வந்து இரண்டாம் இடத்துல மறையிறார் சரிங்களா அதனால கொஞ்சம் வந்து எதிர்ப்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்களையும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும் அதே மாதிரி குரு உச்சமாகறதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை மாணவ மனதில கொடுக்கும் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் தூரடங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும் மறைமுகமான வழியில ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அதன் மூலமாக வருமானத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும் உடனே சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி